அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் உணவு, உடை, இருப்பிடம். இதில் இருப்பிடம் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான தேவையான ஒன்று. உணவு, உடை நமக்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் இருப்பிடம் நிலையானது. அந்த சொந்த வீடு உருவாக்குறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போம். சொத்து பிரச்சனை நிறைய பேத்துக்கு இருந்துகிட்ருக்கும். அதே போல் தான் பணம் காசு சம்பாரித்து தங்கமாக, கார், வண்டி வாகனமாக பல விதத்தில் சொத்துக்களுடைய மாற்றங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பணம், தங்கம், சொத்து இவை எப்போ கிடைக்கும் அதுதான் யாருக்கும் தெரியாது. யாரால் கிடைக்கும், எப்படி வரும், ஸோ எந்த நாளில் வரும், எந்த நபர் மூலமாக கிடைக்கும், இந்த சொத்து, தங்கம், பணம் இவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாள் எது, அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்காக பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Sani Guru peyarchi மற்றும் Rahu Ketu peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வைக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளோதான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Sataya நட்சத்திரம் Rahu பகவானுக்குரிய நட்சத்திரம். எப்போதுமே இந்த Sataya நட்சத்திரம் Kumba rasi யில் பிறந்தவங்களுக்கு ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா துறைகளிலும், அதாவது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறையில் தலைமை பொறுப்புக்கு இருக்கும். எல்லா கலைகளையும் கற்றுத்தரக்கூடியவர்கள் நீங்கள். அந்த துறையில் நீங்கள் தான் தலைமை. அந்த துறையில் நீங்கள் தான் தனித்துவமாக ஜொலிக்கக்கூடியவர்கள். உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை நீங்கள் அந்த இடத்துல உருவாக்கிடுவீங்க. ஸோ அப்படிப்பட்ட திறமை படைத்த உங்களுக்கு பதவி வாய்ப்புகள் என்பது மிக எளிதான முறையில் கிடைத்துவிடும். அந்த பதவிக்காக, அந்த வாய்ப்புக்காக காத்திருப்பது உங்களுக்கு இயல்பு. அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் பணம், தங்கம், சொத்து இவை அனைத்தும் எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல புரட்டாதி நட்சத்திரம், Sataya நட்சத்திரத்துக்கு அடுத்து வரும் புரட்டாதி நட்சத்திரம். இந்த புரட்டாதி நட்சத்திரம் மற்றும் குருவானுடைய பிற நட்சத்திரங்கள் சொல்லக்கூடிய புனர்பூசம் மற்றும் விசாகம், இந்த நட்சத்திரங்கள் எந்த நாளில் வருகிறதோ அந்த நாளில் உங்களுக்கு பணம் அல்லது தங்கம், சொத்து போன்ற விஷயங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அல்லது அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களோடு இருந்தால் அவர்கள் மூலமாக இந்த மாதிரியான ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது நீங்கள் வாங்கக்கூடிய கார், வண்டி, வாகனம், சொத்து, தங்கத்திற்கு அவருடைய உதவி அல்லது அவருடைய பணம் போன்றவை பயன்படும். சரிங்களா? மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். புரட்டாதி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் மற்றும் விசாக நட்சத்திரத்தில் அன்றைய நாள், அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு இதெல்லாம் வாங்கக்கூடிய பணம் வரக்கூடிய யோகங்கள் உண்டு. அல்லது அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலமாக அது கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக மீன ராசி மற்றும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் அல்லது மீன லக்னத்தில் அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள், இவர்கள் மூலமாக உங்களுக்கு பணம் அல்லது தங்கம் அல்லது சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அல்லது அவருடைய சொத்து பத்தை நீங்கள் அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ Sataya நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு யோகம் உண்டு. மீனம் மற்றும் தனுசு ராசியில் பிறந்தவங்கள அவர்களுடைய பணம், தங்க நகை, கார், வண்டி, வாகனத்தை இவர்கள் பயன்படுத்த அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக வியாழக்கிழமை, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய அந்த வியாழக்கிழமையை நோட் பண்ணி வச்சுங்க. அந்த வியாழக்கிழமை அன்று நீங்கள் ஒரு வீடு கட்ட ஆரம்பித்தாலும், புதிய முயற்சிகள் எடுத்தாலும், ஒரு தங்கம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும், ஒரு கார் வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் வியாழக்கிழமை உங்களுக்கு அமோகமான ஒரு நாளாக இருக்கும். அன்றைய நாள் உங்கள் கைக்கு அத்துணை விஷயங்களும் வந்து சேரும். ஸோ வியாழக்கிழமை அன்று உங்களுக்கு ஒரு பொன்னான நாள் என்று சொல்லிக்கொள்ளலாம். ஸோ உங்கள் கையில் ஒரு காசு பணம் பெருமளவு வந்து சேருதா, ஒரு சொத்துக்கள் வந்து சேருதா, அந்த நாள் வந்து வியாழக்கிழமையாக இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ அதனால் அந்த வியாழக்கிழமையை நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்தபடியாக குரு திசை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நடந்தாலும் அல்லது வேறு கிரகங்களுடைய திசை நடக்குது, குரு புத்தி நடந்தாலும், சரிங்களா, கண்டிப்பாக அந்த குரு புத்தி காலகட்டங்களில் உங்களுக்கு சொத்துக்கள் சேர்க்கை இரட்டிப்பு மடங்காக உயரும். பணமானது பெருமளவு வந்து சேரும். லாபமாக, பங்காக, ஷேராக புதிய தங்க நகை, கார், வண்டி வாகனம் வாங்குறதற்கும் யோகங்கள் உண்டு. சரிங்களா? ஸோ குரு திசை நடந்தாலும் சரி, அல்லது வேறு கிரகத்தினுடைய திசை நடந்து குரு புத்தி நடந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த பலன் வந்து உங்களுக்கு பொருந்தும். அதேபோல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பலன் உங்களுக்கு இருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடம் மிதுனத்தில் இந்த குருவான் இருக்கிறார். அவருடைய பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த வருடம் சொத்து பத்துகள் வாங்குவதற்கும் குவிவதற்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி Sataya நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? உங்களுடைய நட்சத்திராதி Rahu உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறார். அது கூடுதல் ப்ளஸ் பாயிண்ட். ஸோ கண்டிப்பாக இந்த வருடம் அதற்குண்டான யோகங்கள் அதிகமான முறையில் உண்டு. ஸோ இந்த வருடம் அது நிச்சயம் நடக்கும். சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், பணம், சொத்து, தங்க நகை போன்ற விஷயத்தில் பிரச்சனை இருக்குது, தடை இருக்குது, அதெல்லாம் வாங்கணும் அப்படின்ற ஒரு யோகங்கள் வேணும்னா Sataya நட்சத்திரக்காரங்க எப்பொழுதுமே பண்ண வேண்டியது தவறாமல் சர்ப தெய்வங்களை வணங்குவது ரொம்ப நல்லது. புற்றோடு இருக்கக்கூடிய அம்மன் தெய்வ வழிபாடுகளை தவறாமல் பண்ணிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அதுக்குண்டான வசியத்தன்மைகள் ஏற்படும். சரிங்களா? இதை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பற்றி பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.